ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக ரகசியம் மக்கள் நலனுக்காக பகிர்கின்றேன். கும்பாபிஷேகம் என்பது, அதாவது தமிழில் நன்னீராட்டு என்று சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறைதான் நடக்கும். அதற்கு காரணம், பன்னிரண்டு மாதம் ஒரு வருடம் மனிதனுக்கு ஒரு வயது கணக்கு. அதேபோல் இறைவனுக்கு பன்னிரண்டு வருடம் ஒரு வயது கணக்கு. இறைவனுக்கு நாம் பிறந்த நாளை கொண்டாடுவது போல் இறைவன் பிறந்த நாளை கொண்டாடுவதே நன்னீராட்டு விழா, கும்பாபிஷேக விழா என்று சொல்லப்படுகின்றன ஆன்மீக தகவல்கள். நாம் குழந்தையாக பிறந்த நாளிலிருந்து, அதாவது ஒரு வருடம் கணக்கு என்பது போல் திருக்கோயில் அமைத்த நாளிலிருந்து பன்னிரெண்டாவது வருடத்தில் கொண்டாடப்படுகிறது. மனம் போல் மாங்கல்யம் என்பார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதும் சத்தியமான ஒன்று. இவை இரண்டும் இறைவன் அருளால் கிடைப்பது. எல்லோருக்கும் எல்லாமே கிடைப்பதில்லை. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதில்லை, ஊதியத்திற்கேற்ற உணவு கிடைப்பதில்லை, உணவுக்கேற்ற உடம்பு அமைவதில்லை. காரணம் பல இருக்கலாம். ஆனால் இறைநிலை என்பது எல்லோரையும் சமநிலையாக பார்ப்பதே இறைநிலையாகும். நாம் மட்டுமே வேறுபட்டு பார்க்கின்றோம். சமநிலை பார்க்கின்ற வாழ்க்கை அனுபவம் மட்டுமே தரும். பாதைகள் மாறலாம், பயணங்கள் மாறலாம், நமது இலக்கு மட்டும் நாம் மாற்றாமல் இருக்க வேண்டும். பாதைகள் பயணங்கள் மாறினாலும் நமது இலக்கிலிருந்து நாம் மாறாமல் இருந்தால் நாம் நினைத்த வெற்றியை அடையலாம். ஏனென்றால் நமது மனம் உறுதிதான் நமது வெற்றியை தீர்மானிக்கும். எந்த சூழ்நிலையிலும் மனதில் உறுதி வேண்டும். அதற்குத்தான் சொல்வார்கள், எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இமயம் கூட கடுகளவாம் என்று ஞானிகளும் பெரியோர்களும். வயது உடலுக்குத்தான் தவிர மனதுக்கு கிடையாது. மனம் எப்பொழுதும் இளமையாகவே இருக்கும். ஆனால் உடல் அதுபோன்று இருக்காது. வயதுக்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். மனம் எதையும் செய்ய துடிக்கும். ஆனால் உடல் வயதிற்கு ஏற்றாற்போல்தான் உழைக்கும். மனம் எந்த ஒரு வயதாக இருந்தாலும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். இதை கட்டுப்படுத்தியவர்களே சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் ஆகின்றார்கள். இருநிலை ஒரே நிலையாக எப்பொழுதும் இருக்கும். ஆனால் மனிதனின் மனநிலைதான் மாறிக்கொண்டே இருக்கும். மாறாத மனநிலை கொண்டவர்களே இருநிலைக்கு இணையானவர்கள். அது போன்ற மனிதர்கள் மிகவும் அரிது. ஏனென்றால் இது கலியுகம். பொருளை தேடி ஓடும் ஓட்டத்தில் அருளை தேடுபவர்களே அந்த நிலையில் இருப்பார்கள். காரணம், எல்லாவற்றையும் கடந்தால் மட்டுமே அந்த நிலை வரும் மனிதனுக்கு. பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். அது சத்தியமான ஒன்று. இறைவன் நமது பொறுமையை சோதிப்பான். அந்த சோதனையை கடந்தால் அவன் தரும் பொக்கிஷம் போல் இவ்வுலகில் யாராலும் தர முடியாது. அதனால்தான் அருணகிரிநாதருக்கு முருகன் பொறுமையை காக்க வேண்டும் என்று சொல்லி மறைந்தார். அருணகிரிநாதர் பன்னிரண்டு ஆண்டுகள் பொறுமையை காத்தார். பின்பு அவர் பாடிய திருப்புகழ் இந்த உலகமே அறியும். பொறுத்ததால் பூமி ஆண்டவர்களும் உண்டு, முருகனால் போற்றப்பட்டவர்களும் உண்டு. நாம் வாழும் வாழ்க்கையில் வேதங்கள் நான்கு என்று சொல்வார்கள். ருக், யஜுர், சாமம், அதர்வணம் என்று. அதேபோல் இங்கு நான்கு குணம் கொண்ட மனிதர்கள் பிறக்கிறார்கள். ஒன்று இறைகுணம் கொண்ட மனிதர். இவர் தானம், தர்மம், கள்ளங்கபடற்ற மனநிலையில் இருப்பார். இரண்டாவதாக அசுர அசுரகுணம் கொண்ட மனிதன் பிறக்கின்றான். இவன் பணம், பதவி, காழ்ப்புணர்ச்சி, அதிகார துஷ்பிரயோகம், பழிவாங்குதல் என்ற எண்ணத்தில் இருப்பான். மூன்றாவதாக நடுநிலை மனிதராக இவர் இறைவனை புகழ்ந்து பாடுவதும் மற்றும் அசுரகுணம் கொண்ட மனிதனை புகழ்ந்து பாடுவதும் இவர் புகழ்ந்தே தனது காலத்தை கழிப்பார். நான்காவதாக இறைநிலை என்ற பக்தி நிலையும் அசுரநிலை என்ற அசுர குணமும் கொண்ட மனிதனாக இருப்பான். இவரை எதிர்கொள்வது மிகவும் கடிது. இவ்வுலகில் எந்த நிலையாக இருந்தாலும் இந்த இறைநிலை கொண்ட மனிதனை எதிர்கொள்வது மிகவும் கடிது என்று சொல்லப்படுகின்றன. ஓ முருகா சரணம். முருகன் மகன் ரவி முருகன்.